இம்மக்கள் மனது விட்டு மறையாத அன்பு ஐயா தியாகி இமானுவேல் அவருடைய பாடலை பாடச் சொல்லி அன்பு கட்டளை இருக்கக்கூடிய காரணத்தினாலே அவருடைய விருப்பத்திற்காக இதோ. அண்ணமாரே தம்பி மாறே அருமையுள்ள அக்கா மாறே, அண்ணமாரே தம்பி மாறே அருமையுள்ள அக்கா மாறே, மாவீரன் இமானுவேல் மாண்ட கதையை சொல்லி வாரே, மாவீரன் இமானுவேல் மாண்ட கதையை சொல்லி வாரே. மக்களை போல நினைச்சு சபம் மன்னிக்க வேணும் பொறுத்து, ஐயா மக்களை போல நினைச்சு சபம் மன்னிக்க வேணும் பொறுத்து.
அந்த மக்களை போல நினைச்சு இங்க மன்னிக்க வேணும் நினைச்சு.
ராமநாடு ஜில்லாவிலே முதுகுளத்தூர் தாலுகாவிலே, ராமநாடு ஜில்லாவிலே முதுகுளத்தூர் தாலுகாவிலே, செல்லூரு கிராமத்திலே செல்வ மகன் பிறந்தாரையா, செல்லூரு கிராமத்திலே செல்வ மகன் பிறந்தாரையா. இந்திரகுல தங்கம் எங்க இமானுவேல் சிங்கம், ஐயா இந்திரகுல தங்கம் எங்க இமானுவேல் சிங்கம்.
அவர் இந்திர குலத்து தங்கம் எங்க இம்மானுவேல் சிங்கம். ஐயா இந்திர குலத்து தங்கம் எங்க இம்மானுவேல் சிங்கம்.
வேதநாயகம் ஆசிரியர்க்கும் ஞான சவுந்தரி அம்மாவுக்கும், வேதநாயகம் ஆசிரியர்க்கும் ஞான சவுந்தரி அம்மாவுக்கும் மூத்த மகனாக இமானுவேல் பிறந்தாரையா, மூத்த மகனாக இமானுவேல் பிறந்தாரையா. இந்திரகுல தங்கம் எங்க இமானுவேல் சிங்கம், ஐயா இந்திரகுல தங்கம் எங்க இமானுவேல் சிங்கம்.
ஐயா இந்திர குலத்து தங்கம் எங்க இம்மானுவேல் சிங்கம். ஐயா இந்திர குலத்து தங்கம் எங்க இம்மானுவேல் சிங்கம்.
பரம்பையில படிச்சவரா முகவையிலே முடிச்சவரா, பரம்பையில படிச்சவரா முகவையிலே முடிச்சவரா, பட்டாள சிப்பாயவர் பண்பான தங்கம் அவர், பட்டாள சிப்பாயவர் பண்பான தங்கம் அவர். இந்திரகுல தங்கம் எங்க இமானுவேல் சிங்கம்.
ஐயா இந்திர குலத்து தங்கம் எங்க இம்மானுவேல் சிங்கம். ஐயா இந்திர குலத்து தங்கம் எங்க இம்மானுவேல் சிங்கம்.
கம்பிக்கர வேட்டி கட்டி கதர்ச்சிப்பா தானும் போட்டு, கம்பிக்கர வேட்டி கட்டி கதர்ச்சிப்பா தானும் போட்டு, கடை தெருவை வந்தாருன்னா கண்டசானா கையெடுக்கும், கடை தெருவை வந்தாருன்னா கண்டசானா கையெடுக்கும். இந்திரகுல தங்கம் எங்க இமானுவேல் சிங்கம்.
ஐயா இந்திர குலத்து தங்கம் எங்க இம்மானுவேல் சிங்கம். ஐயா இந்திர குலத்து தங்கம் இம்மானுவேல் சிங்கம்.
வெத்தலையும் போட்டுக்கிட்டு வீதி வெளியே வந்தாருன்னா வெத்தலையும் வெத்தலையும் வெத்தலை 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 வெத்தலையும் போட்டுக்கிட்டு வீதி வெளியே வந்தாருன்னா விழுந்து சன கையெடுக்கும், விழுந்து சன கையெடுக்கும் இந்திர குல தங்கம் எங்க இமானுவேல் சிங்கம்.
ஐயா இந்திரா குலத்து தங்கம் எங்க இம்மானுவேல் சிங்கம். ஐயா இந்திரா குலத்து தங்கம் எங்க இம்மானுவேல் சிங்கம்.
இதம் பாடல் என்று சொல்லும் இன்பம் உள்ள நகர்தனிலே, இதம் பாடல் என்று சொல்லும் இன்பம் உள்ள நகர்தனிலே, அமிர்த கிரேசி எனும் அழகு தமிழ் பெண்மணியை, அமிர்த கிரேசி எனும் அழகு தமிழ் பெண்மணியை திருமணமும் செய்தார். அவர் சிறப்புடனே வாழ்ந்தார்.
திருமணமோ செய்தார், அவர் சிறப்புடனே வாழ்ந்தார். எங்க குல தங்கம் அவர் இம்மானுவேல் சிங்கம்.
மேரி வசந்தராணி பேபி வசந்தராணி, மேரி வசந்தராணி பேபி வசந்தராணி, பிரபராணி சாஞ்சி ராணி பெண் குழந்தை நாளும் பெற்று, பிரபராணி சாஞ்சி ராணி பெண் குழந்தை நாளும் பெற்று பெருமையோடு வாழ்ந்தார். அவர் பெருமையோடு வாழ்ந்தார்.
அவர் இந்திர குலத்து தங்கம் எங்க இம்மானுவேல் சிங்கம். ஐயா இந்திர குலத்து தங்கம் அவர் பள்ளர் படை சிங்கம்.
கொண்டுலாவி சண்டையிலே கொடுமைகளும் நிகழ்ந்ததையா, கொண்டுலாவி சண்டையிலே கொடுமைகளும் நிகழ்ந்ததையா, துண்டுல சாத்தி எல்லோ தூள் தூளாய் உடை தெரிந்தார், துண்டுல சாத்தி எல்லோ தூள் தூளாய் உடை தெரிந்தார். இந்திர குல தங்கம் எங்க இமானுவேல் சிங்கம்.
ஐயா இந்திர குலத்து தங்கம் எங்க இம்மானுவேல் சிங்கம். ஐயா இந்திர குலத்து தங்கம் எங்க இம்மானுவேல் சிங்கம்.
ராமநாடு ஜில்லா கலெக்டர் அம்பா சங்கர் தலைமையிலே, ராமநாடு ஜில்லா கலெக்டர் அம்பா சங்கர் தலைமையிலே முதுகுளத்தூரினிலே கூட்டம் ஒன்று நடந்ததையா, முதுகுளத்தூரினிலே கூட்டம் ஒன்று நடந்ததையா. இந்திரகுல தங்கம் எங்க இமானுவேல் சிங்கம்.
ஐயா இந்திர குலத்து தங்கம் எங்க இம்மானுவேல் சிங்கம்.
மல்லர்குல மக்களுக்கெல்லாம் நான் தானே தலைவன் என்று, மல்லர்குல மக்களுக்கெல்லாம் நான் தானே தலைவன் என்று கூட்டத்தின் முதல் முதலாய் எழுந்து வந்தார் இமானுவேல். கூட்டத்தின் முதல் முதலாய் எழுந்து வந்தார் இமானுவேல். இந்திரகுல தங்கம் எங்க இமானுவேல் சிங்கம்.
ஐயா இந்திர குலத்து தங்கம் எங்க இம்மானுவேல் சிங்கம்.
இந்திர குலத்து தங்கம் எங்க இம்மானுவேல் சிங்கம்.
பரமக்குடி நகர்தனிலே பஸ் ஸ்டாண்டு பக்கத்திலே, பரமக்குடி நகர்தனிலே பஸ் ஸ்டாண்டு பக்கத்திலே, ஆட்சி அருகினிலே பெட்டி கடை ஓரத்திலே, ஆர்ச்சி அருகினிலே பெட்டி கடை ஓரத்திலே நின்று கொண்டு இருந்தார். அவர் நின்று கொண்டு இருந்தார்.
இந்திர குலத்து தங்கம் எங்க இம்மானுவேல் சிங்கம். யா இந்திர குலத்து தங்கம் எங்க இம்மானுவேல் சிங்கம்.
திட்டமிட்டபடியே தெருவிளக்கும் அணைந்ததையா, திட்டமிட்டபடியே தெருவிளக்கும் அணைந்ததையா. கோழைகளின் கூட்டம் அங்கே முதுகுக்கு பின்னால் வந்து, கோழைகளின் கூட்டம் அங்கே முதுகுக்கு பின்னால் வந்து குத்தி விட்டு போனார். அவரை குத்தி விட்டு போனார்.
யா இந்திர குலத்து தங்கம் எங்க இம்மானுவேல் சிங்கம். யா இந்திர குலத்து தங்கம் எங்க இம்மானுவேல் சிங்கம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் வருடம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் வருடம் செப்டம்பர் மாதத்திலே பதினோராம் தேதியிலே, செப்டம்பர் மாதத்திலே பதினோராம் தேதியிலே மண்ணுலகை மறந்தார். அவர் விண்ணுலகம் சென்றார். ஐயா மண்ணுலகை மறந்தார், அவர் விண்ணுலகம் சென்றார்.
அவர் மண்ணுலகே வாழ்ந்தார், அவர் விண்ணுலகம் சென்றார். அவர் மண்ணுலகே வாழ்ந்தார், அவர் விண்ணுலகம் சென்றார்.
பதிலுக்கு பதிலடிப்போம், பதிலடியும் நாம் கொடுப்போம். பதிலுக்கு பதிலடிப்போம், பதிலடியும் நாம் கொடுப்போம். எவருக்கும் பணிந்து வர எம் தலைவர் சொன்னதில்லை, எவருக்கும் பணிந்து வர எம் தலைவர் சொன்னதில்லை. இந்திரகுல தங்கம் எங்க இமானுவேல் சிங்கம், ஐயா இந்திரகுல தங்கம் எங்க இமானுவேல் சிங்.
சிங்கம்.
இப்பாடலுக்காக தங்கராசு அவர்கள் நூறு ரூபாயும், கண்ணன் எக்ஸி ஆர்மி அவர்கள் ஐம்பது ரூபாயும் அன்பளிப்படுத்தி கௌரவப்படுத்தியிருக்கின்றார்கள். அன்பு நெஞ்சங்களுக்கு என் சார்பாகவும் எங்கள் இசைக்குழுவின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி, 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 நன்றி. கைதட்டி உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.